வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். கடந்த 20 நாட்களாக தைலாபுரம் பனையூர், தைலாபுரம் பனையூர் அப்படிங்கிறது தான் பேசுபொருளாயிருக்கு, விவாதமாயிருக்கு, பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, சூட்டை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகும் கூட இன்னும் கூட சூடு தணியவில்லை பாமக கூடாரத்தில். ஒரு பக்கம் அணுகுண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு பாமக ramadoss, இன்னொரு பக்கம் அவர் வேறு ஒரு விதமாக அந்த குண்டை தூக்கி வேறு ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இருக்காரு anbumani ramadoss. இது ஒரு அப்பா மகனுக்கும் இடையிலான சண்டையா அப்படின்ற விதத்துல பேசிட்டு இருந்தோம். அதற்கு பிறகு இல்லைங்க, இது அப்பா மகனுக்கான சண்டை இல்லை, இது யார் கட்சியை ஆளுவது அப்படிங்கிற சண்டை அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. திரும்பவும் இல்லைங்க, இது அப்பா பிள்ளைக்கு நடக்கிற சண்டை அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுல செயலாளர் பதவியை எடுத்துட்டு செயல் தலைவர் அப்படிங்கிற பதவியை, தலைவர் பதவி.